வணக்கம் மதுரை மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்க டூ பிஹெச்கே வீடு பார்த்துக்கிறீங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னா ஆரப்பாளையம் டு திருமங்கலம் ரோட்டில் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து உங்களுக்கு ரெண்டரை சென்ட் வரும். பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றி ஆறு ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். உள்ளே போனீங்கன்னா அழகான சூப்பரான ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு ஹால் சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் நல்லா வச்சு நல்லா ஃபிட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் கிச்சன் செவத்துல பாருங்களேன் உங்களுக்கு நல்லா டைல்ஸ் ஒட்டி நல்லா சூப்பராக பார்வை பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷ் ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பெட்ரூம். அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபால் சீலிங் மேலே ஹார்ட் சைஸில் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட் நல்லா வச்சு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு உள்ள அட்டாச்சாக கொடுத்துட்றாங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக நல்லா பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் சைஸ் டோர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா தேக்கில் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே உங்களுக்கு நல்லா கபோர்டு ஒர்க்லாம் நல்லா சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் நல்லா வச்சு நல்லா எஸ்எஸ்க்கு வச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே உங்களுக்கு வியூ பாயிண்ட்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இயற்கை காத்தோட்டமான உள்ள அருமையான வீடு மக்களே. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுங்க, அந்த நம்பர் கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.